உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் முதல் முகாமை இன்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நகராட்சியில் துவக்கி வைத்ததைத் தொடர்ந்து ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் MLA சண்முகையா தொடங்கி வைத்து முகாமை பார்வையிட்டார். தமிழ்நாட்டில் உள்ள அனைவருக்கும் அவர்கள் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளின் சேவைகள், திட்டங்களை அவர்கள் வசிக்கும் பகுதிக்கே சென்று வழங்குவதுதான் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் நோக்கமாகும். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களில் நகர்ப்புற பகுதிகளில் 13 அரசு துறைகளைச் சார்ந்த 43 சேவைகளும், ஊரக பகுதிகளில் 15 துறைகளைச் சார்ந்த 46 சேவைகளும் வழங்கப்படும். அத்துடன் முகாம்களுக்கு வருகை தரும் பொதுமக்களின் உடல் நலனை பேணும் வகையில் மருத்துவ சேவைகளை வழங்க மருத்துவ முகாம்களும் நடத்தப்படுகிறது. மேலும் இம்முகாம்களில் பெறப்படும் விண்ணப்பங்கள் மீது 45 நாளில் நடவடிக்கை எடுக்கப்படும். உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பங்கள் வழங்கப்படுகிறது. தகுதியானவர்கள் விடுபட்டு இருந்தால் விண்ணப்பங்களை பெற்று நிரப்பிக் கொடுக்க உடனடியாக பதிவேற்றம் செய்யப்பட்டு திட்டத்தில் இணைக்கப்படுகின்றனர். ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தூத்துக்குடி ஊராட்சி ஒன்றியம் மேலத்தட்டப்பாறை கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா தொடங்கி வைத்து மக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டதோடு அவர்களிடம் விவரங்களையும் கேட்டறிந்தார். பொதுமக்கள் ஆர்வத்தோடு முகாம்களில் வருகை தந்ததால் முகாம்களில் கூட்டம் அலைமோதியது குறிப்பிடத்தக்கது.